சுதர்சன சதகம் எனும் 100 பாசுரங்கள் கொண்ட அருள் மாலையை நெறி தவறாது முறைப்படி பாராயணம் செய்வதனால் எத்தகைய ஆபத்திலிருந்தும் விடுபெறலாம் என்பது சுதர்சன உபாசிகளின் நம்பிக்கை. இத்தகைய சிறப்பு மிக்க பாசுரங்களை தினம்தோறும் ஒவ்வொரு பாசுரமாக அனுபவித்து சகல செல்வங்களையும் நோய் நொடியில்லாத வாழ்வையும் பெற நாமும் அனுதினமும் இந்த பாசுரத்தை கேட்டு ஸ்ரீ சுதர்சன பகவானின் பூரணமான அருளை பெற பிரார்த்திப்போம்.
सङ्ग्रामसत्रे महति कृतवतो दीप्तिभिः संहताभिः जिह्वाले सप्तजिह्वे धनुजकुलहविर्जुह्वतो नेमिजुह्व वैकुण्ठास्त्रस्य कुण्डं महदिव विलसत्पिण्डिकावेदिमध्ये दिश्याद्दिव्याद्दिश्यं पदमिह भवताम् अक्षतां मेषमक्षम्।
மேலும் இது போன்ற சிறப்பான நிகழ்ச்சிகளை காண இப்போவே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.